நம்ம MAGIZHAN POLICE ACADEMY September மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து புது பேட்ச் ஸ்டார்ட் பண்றோம். அது ஆன்லைனுக்கு ஆஃப்லைனுக்கு ஃபுல்லாவே வந்து ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால வந்து நிறைய தம்பி தங்கச்சிக்கு ஃபோன் பண்றாங்க, சார் ஃபீஸ் டீடைல் சொல்லுங்க, ஃபீஸ் டீடைல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லயும் மெசேஜ் பண்றாங்க, வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீக்ல பேரண்ட் இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயாவே வந்து கோச்சிங் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கும் நிறைய கால் வந்துனே இருக்கு. அதனால ஒட்டுமொத்தத்துக்கு சேர்த்து ஒரு புரியல் ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் படிக்கும்போது அந்த வீடியோல சொன்ன அந்த தம்பி மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு அப்பா இறந்துட்டாரு. இப்ப நான் ரீசெண்டா குரூப் டூ படிக்கிறப்பையும் ப்ரிலிம்ஸ் வந்துட்டு வீட்ல இருந்து படிச்சு கிளியர் பண்ணிட்டேன். குரூப் டூவோட ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் சென்னைக்கு போனப்ப நான் போயிட்டு சென்னையில படிச்சப்ப என்கிட்ட உண்மையாவே காசு இருக்காது. எல்லாரும் அமௌண்ட் பே பண்ணிட்டு சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு அவங்க கிட்ட ஃப்ரெண்டுங்க கிட்ட சும்மாவே இல்லை எனக்கு அங்க சாப்பிட பிடிக்கல, சாப்பாடு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஹோட்டல்ல தான் சாப்பிடுவேன். அதுதான் உண்மையே. என்கிட்ட காசு இருக்காது. என்கிட்ட காசு இல்லைன்னு நான் சொல்லாம எனக்கு அது பிடிக்கலன்னு சொல்லுவேன். அது மாதிரி போட்டி தேர்வு படிக்கிற பசங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அவங்க கிட்ட காசு இல்லைனாலும் எங்க இல்லைன்னு சொல்றதுன்ட்டு கூச்சப்பட்டுன்னு அசிங்கப்பட்டுன்னு அது பிடிக்கல எனக்கு, அது டீ குடிக்க கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவேன். எனக்கு டீ குடிக்க பிடிக்காது அப்படின்னு சொல்லுவேன். காரணம் உண்மையிலே என்கிட்ட காசு இருக்காது. அது அதே மாதிரி நான் வந்து காசு இல்லாம குடிக்கிற அது குடிக்காம குடிக்காம போயிட்டு ஒரு கடத்துல அந்த டீ என்ன பிடிக்காமலே போயிடுச்சு. அது உண்மையாவே அடிப்படையாக நம்மள மாதிரி இருக்கிற கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கிற பசங்களுக்கு காசு இருக்காது. இல்லைன்னு சொல்லாம எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவோம் நம்மள மாதிரி இருக்கிற பசங்க எல்லாம். அதனால இப்ப நம்ம ஓரளவுக்கு சாப்பாட்டுக்காவது எனக்கு இருக்கு. நான் இப்ப பசங்களை சொல்லி கொடுக்குறேன், அவங்க ஓரளவுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. என்ன என்னோட ஃபேமிலியை நான் ரன் பண்ற அளவுக்கு எனக்கு வந்து ஸ்டேபிளா நான் ஓரளவுக்கு இருக்கேன். அதனால நான் இப்பதானே கடந்து வந்தேன். நான் லாஸ்ட் இயர் தான் குரூப் கிளியர் பண்ணேன். நான் இப்பதான் அந்த ரீசெண்டா அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சேன். அதனால அந்த கஷ்டப்படுற என் கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுற பசங்களுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிட்டன் எக்ஸாமுக்கும் டெஸ்ட்டுக்கும் பிசிக்கலுக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமா பத்தாயிரம் ரூபாய் தான் ஃபீஸ் கட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ஃபீஸ் தான் கட்டுறாங்க. அந்த ஃபீஸை கூட கட்ட முடியாத இருப்பாங்க. அவங்களுக்கு நான் நூறு சதவீதம் ஒரே ஒரு ரூபாய் கூட வாங்காம அவங்களுக்கு கொஸ்டின் ஃப்ரீயா கொடுத்து, அவங்களுக்கு டெஸ்ட் ஃப்ரீயா கண்டக்ட் பண்ணி ப்ராப்பரா அவங்களுக்கு சொல்லி கொடுத்து, பிசிக்கல் சொல்லி கொடுத்து, அவங்களுக்கு ஒட்டு மொத்தமா நூறு சதவீதமே ஃப்ரீயா தான் நான் வேலைக்கு அனுப்ப போறேன். அவங்களுக்கு எந்த விதத்திலும் ஒரே ஒரு ரூபாய் கூட நான் ஃபீஸ் வாங்க போறது இல்ல.